ஸ்ரீகுருப்யோ நமः. அருணாம் கருணாதரங்கிதாக்ஷீம் ஸ்ருதபாசாங்குஷபுஷ்பபாணசாபாம் அணிபாதி பாதி மயூகைः அஹமித்தேவ விபாவயே பவானீம். எல்லாம் வல்ல பரதேவதையாக விளங்கக்கூடிய மகிஷாசுரனை வதம் செய்து, சும்ப நிசும்பர்களை வதம் செய்து, சண்ட முண்டர்களை விநாசித்து சண்டமுண்ட விநாசினியாகவும் மகிடாசுர மர்தினியாகவும் தூம்ரலோக்ஷணியாகவும் விளங்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரியின் சிறப்புகளையும் அந்த துர்கா பரமேஸ்வரியை வழிபடுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களையும் இக்காணொளியில் காணலாம். ராகு கேது என்ற சர்ப்ப கிரகங்களின் அதிதேவதையாக இந்த துர்கா பரமேஸ்வரியானவள் திகழ்கின்றார். சங்கு சக்கரம் ஏந்தி கொண்டு அபயம் என்று வருவோருக்கு அபயமளித்து தன்னை நாடி வரும் மங்கையர்க்கு நல்ல வழிதனை காட்டி அருள் புரிபவள் இந்த துர்கா பரமேஸ்வரி. செவ்வாய்க்கிழமை மங்களவாரம், இந்த மங்களவாரந்தனிலே வரக்கூடிய ராகு காலந்தனில் அம்பிகைக்கு எலுமிச்சையினால் தீபமேற்றி ராகு கால வேளையிலே செவ்வரளி சாத்தி அம்பிகைக்கு செவ்வாழை பழம் நிவேதித்து வழிபட ராகு கேதுவினால் ஏற்பட்ட தோஷங்கள் விலகும். அது மட்டுமல்லாது திருமண தடையுள்ளவர்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் நடைபெறும் என்பது ஆன்றோர் வாக்கு. எந்த ஒரு செயலை செய்திடனும் நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே அதன் முழு பலன் கிட்டும். நம்பிக்கையின்றி எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கான பலனானது நமக்கு கிடைக்காது. உதாரணமாக நாம் இப்பொழுது ஒரு பணியை தொடங்குகிறோம் எனில் அந்த பணி முடியாது முடியாது என்று நம் மனதிற்குள் சொல்லிக்கொண்டால் அந்த பணி முடியவே முடியாது. நாமும் முயற்சி செய்து இறைவன் மீதும் நம்பிக்கை வைத்து ஒரு செயலை செய்தால் மட்டுமே அந்த செயலானது பூர்த்தியாகும். வெறும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அம்பிகை பார்த்து விடுவாள் என்று செய்தாலும் அது நிகழாது. நாமும் நமது பங்கு அதில் 70% இருந்தால் மட்டுமே அம்பிகையின் கடாட்சமானது 30% இருக்கும். சரி, முதலில் அம்பிகையை எவ்வாறு வழிபட வேண்டும்? செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை, செவ்வாய் என்றால் 3 4:30, பில்லி என்றால் காலை 10:12. இந்த வேலைதனிலே, ராகு கால வேலைதனிலே அம்பிகை கோஷ்டத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பல சிவாலயங்களில் அம்பிகையானவள் கோஷ்டத்தில் எழுந்தருளி இருப்பாள். அம்மன் ஆலயங்களிலும் அம்பிகையானவள் தனி சந்நிதி கொண்டிருப்பாள். அந்த ஆலயங்களுக்கு சென்று அம்பிகையை மனதார பிரார்த்தித்து அம்பிகைக்கு நம்மால் இயன்ற எலுமிச்சை தீபமோ நெய் தீபமோ செவ்வரளி சாற்றி அம்பிகைக்கு எலுமிச்சை தீபம் இட்டு செவ்வாழை பழம் நிவேதித்து வழிபட வேண்டும். முடிந்தால் குங்குமார்ச்சனை செய்யலாம். இல்லையேல் அம்பிகைக்கு ஏதேனும் ஒரு வகையான அபிஷேகப் பொருள் வாங்கி தந்து அம்பிகைக்கு பூஜை மேற்கொள்ளலாம். ஏன் துர்க்கையை திருமணத்தடை நீங்க வழிபட வேண்டும்? சர்பதோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த துர்க்கை வழிபாடானது கை கொடுக்கும் என்பார்கள். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்பது ஆன்றோர் வாக்கு. எப்படி சஷ்டியில் இருந்தால் விரதம் இருந்தால் குழந்தை கருதங்குமோ அதே போன்று இந்த செவ்வாய் பூஜை மேற்கொள்வதன் மூலம் விரைவில் மனம் முடியும் என்பார்கள். பட்டீஸ்வரம் துர்க்கை மூலவராகவே பட்டீஸ்வரத்தில் அம்பிகையானவள் எழுந்தருள் இருப்பாள். இவ்வாறு மகிஷாசுரனை வதம் செய்யும் பொழுது தேவர்களானவர்கள் அம்பிகைக்கு பாசம், அங்குசம், சங்கு, சக்கரம், கதாயுதம், கமண்டலம், மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்களை தந்தருளினார்களோ அந்த ஆயுதங்களை கொண்டு தன்னை நாடி வருபவர்களை காத்து ரட்சிப்பவள் துர்க்கையாக திகழ்கின்றாள். அந்த துர்க்கையின் மறுசுரூபமாகவே இந்த சண்டிகா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீபுரத்தினுடைய படைத்தளபதி, ஸ்ரீசக்கரத்தினுடைய படைத்தளபதியாக விளங்கக்கூடிய அந்த சண்டிகா பரமேஸ்வரியானவளும் திகழ்கின்றாள். இவர்கள் இருவரையும் இந்த ராகுகால நேரத்திலே வழிபடுவதன் மூலம் நினைத்தது ஈடேறும். மற்றொன்று, இந்த வெள்ளிக்கிழமை தனிலே அருகில் இருக்கக்கூடிய அம்பிகை ஆலயத்திற்கு சென்று அம்பிகைக்கு ஒரு குங்குமார்ச்சனையாவது செய்து நெய் விளக்கிட்டு வழிபட நினைத்தது ஈடேறும். முன்னர் கூறியது போன்றுதான் நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே அனைத்தும் ஈடேறும். எதையுமே ஒரு பூரண நம்பிக்கையோடு மேற்கொள்ளுங்கள். நிச்சய அம்பிகையின் பூரண அருளோடு அனைத்துமே நிகழும். நன்றி.